Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஆம்னி அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஆம்னி. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. நியூ பிளாட்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு இருக்காங்க. மேட்டு வந்து நியூவாக தான் பண்ணி வச்சுருக்குன்றாங்க. டயர் பான் பார்த்தீங்கன்னா 2 டயரில் 2 டயர் ஒரு 50% இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. 2 டயர் நியூ டயர் தான் அப்படின்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. இது பெட்ரோல் வண்டி தான். ஃபுல் பிட்டிங் வண்டி பார்த்து பிட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ரேட் வந்து மென்ஷன் பண்ணல, கால் பண்ணி இந்த காரை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும். 2016 மாடல், ஒரே ஓனர். இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.